Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓவன் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கடாயிலேயே பர்ஃபெக்டாக செய்யலாம். பஞ்சு போல் சாஃப்டாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேசன் வச்சுக்கோங்க. பேசனில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் கப் அளவு பட்டரை உருக்கிட்டு லைட்டாக மிதமான சூட்டில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும். தேவையான அளவு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ அரை கப்பு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கைகளால் இந்த மாதிரி தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். சேர்த்துட்டு மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி போட்டுருங்க. இது நல்லா செட் ஆகட்டும். ஒன் ஹவருக்கு இது நல்லா ஊறட்டும். ஒன் ஹவர் போல் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா வந்து மாவு நல்லா டபுள் சைஸாக வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ இதை மூடி போட்டுட்டு இது கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டும், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறேன். ரெண்டு கலரில் கொஞ்சம் போல் செரியை வந்து பார்த்திங்கன்னா இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஜார் எதுவும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் டூட்டி ஃப்ரூட்டி, கால் கப் அளவு தேங்காய் துருவல், சர்க்கரையும் ஏலக்காயும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த கிண்ணத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதனை எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மாவு வந்து மைதா மாவை டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மாவு ஃபுல்லாக எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்குது. கைகளில் எதுவும் ஒட்டாமல் வந்து வருது. இப்போ நான் இதை ரெண்டு பார்ட்டாக வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் சைஸில் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு தடவை பிசைஞ்சிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் மைதா மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்க்க ஆரம்பிங்க. நீங்கள் எந்த பேன் வந்து எடுத்துக்கிறீங்களோ பார்த்தீங்களா, நான் இந்த ட்ரே வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த சைஸ்க்கு வந்து நான் வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை செட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாட்டு மாவு இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதே மாதிரியே மைதாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கோங்க. அதே சைஸ் அளவு தேய்ச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ ஒரு முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஓரங்களை விட்டுட்டு நடுவில் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா சமப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்போ அகைன் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த ஷீட்டு வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா வந்து கைகளாலே வந்து அமர்த்தி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முட்டையை அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மேலே வந்து ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ட்ரேயை வந்து நம்ம உள்ளே சேர்த்துறோம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு முப்பது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். முப்பது நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நல்லா வந்து நம்மளுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓவன் எதுவும் இல்லாமல் கடாயிலேயே அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக பேக்கரி டேஸ்ட்டில் நீங்களும் செய்யலாம். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இதே போலவே பர்ஃபெக்டாக வந்து வரும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான இந்த தேங்காய் பன் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.